உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய உலகில் எந்த மூலை முடிச்சிலும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அச்சமின்றி பயமின்றி உலா வரக்கூடிய உங்களுக்கு உண்டான ஒரு பழமொழிதான் துலாத்தான் எங்கும் உண்டு. எங்க போனாலும் துலாம் ராசி ஸ்ப்ரெட் ஆயிடும். இந்த துலாம் ராசிக்கு அற்புதமான சனிப்பெயர்ச்சி வீடியோ வரப்போகுது. விரைவில் அதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். இலக்குகளை நோக்கி பயணியுங்கள் துலாம் ராசி நேயர்களே. என்ன இலக்குகள்? சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறார். இப்போ இங்க வரும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம். மூணு ஆறு பத்து பதினொன்னில் அசுப கிரகங்கள் வந்தால் நல்லது. அதுல வந்து மூணு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம் ரொம்ப அற்புதமான இடம். அதுல ஆறாம் இடத்துக்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பெயர்ச்சி என்னெல்லாம் செய்யும், நீங்க எப்படியெல்லாம் இருந்தீங்க, எவ்வளவு சிரமப்பட்டீங்க, ஐந்தில் சனி இருக்கும்போது என்ன மாதிரியான கெடுபிடிகள் இருந்தது, நினைத்த காரியங்கள் நடப்பதற்கு தாமதமானது, அது எல்லாமே நம்ம வீடியோ விரைவில் பார்க்க போறோம். இப்போ துலாத்தான் எங்கும் உண்டு என்பது இலக்குகளை நோக்கி பயணியுங்கள் என்றால் ஸ்ப்ரெட் ஆகுறீங்க நிறையா. உங்களுடைய வந்து வேவரிங்னு சொல்லலாம், வேவரிங். அதே மாதிரி எங்க பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிறதுனால ஒன்றுக்கு மேற்பட்ட பல தொழில்கள், பல பிரச்சனைகள், பல்வேறு விதமான முயற்சிகள் என்றெல்லாம் ஸ்ப்ரெட் ஆகும் பொழுது, அதாவது ஒரு பழமொழி இருக்கு, அகல உழுவதை விட ஆழ உழுவதே மேல். அந்த ஆழ உழுதல் என்றால் ஒரே இலக்கை தேர்ந்தெடு. அதனால இலக்குகளை நோக்கி பயணியுங்கள். அதுக்கு தான் உங்களுக்கு இந்த சனிப்பை வந்து ஆறாம் இடத்துக்கு வரும்பொழுது வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகள்ல அற்புதமான முறையில் நீங்க ஏதாவது ஒரு இலக்கை தேர்ந்தெடுத்து அதற்காக சிறப்பு திட்டங்களை உருவாக்கி அதுக்குண்டான உங்களுடைய எஃபோர்ட் முயற்சிகளை போட்டு அதை சரியான பாதையிலே எடுத்து சென்றீர்களேயானால் அபரிமிதமான வெற்றியை வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளிலே நீங்கள் பெற முடியும். எப்பொழுதுமே அந்த துலாத்தான் எங்கும் உண்டுங்கிறது என்னன்னா, எனக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கிடைத்த பழமொழி டிப்ளமோ அஸ்ட்ராலஜி படிக்கும்போது அது அதை நிறைய வீடியோக்கள்ல சொல்லியிருப்பேன். நீங்க எந்த எந்த ஊருக்கு சென்றாலும் அந்த ஊரை சொந்த ஊராக ஆக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. இதுதான் எப்பொழுதுமே அச்சம் பயம் கிடையாது, நீதி நேர்மை உண்டு, சரியான பேச்சு, சரியான செயல், சரியான சிந்தனை, இதெல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். தராசு முனை எப்படியோ அது போன்றுதான் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அமையும். எப்போதுமே சமதர்மமாக நல்லது கெட்டதுக்கு சென்டர்ல இருப்பீங்க. ஒன்றும் ரொம்ப நல்லவரும் கிடையாது, ரொம்ப கெட்டவனும் கிடையாதுங்கிறாங்கல்ல. கிவ் அண்ட் டேக் பாலிசி. நீ எப்படி என்னிடம் செயல்படுகிறாயோ அதே மாதிரி தான் நான் உங்ககிட்ட செயல்படுவேன். எப்படி மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நீங்க எப்படியே இருந்துட்டு போங்க, நான் ஒரு யதார்த்தமானவன், நான் ஒரு அப்பாவி, நீங்க சொல்றதை நான் கேட்டுக்கிறேங்க, இப்படி சொல்ல ராசி இருக்கு.
அதே நேரத்தில் துலாம் மட்டும் கீழ்மட்டத்திலிருந்து மேல்மட்டம் வரைக்கும், எதுல ஃபினான்சியல்ல, நான் வேற எதுவும் இல்லை, கீழ்மட்டம்னா வெரி புவர் ஸ்டேஜ், அதுல இருக்கு ஒரு கூலி தொழிலாளி, அதுல இருந்து மிகப்பெரிய ஒரு லீடர்ஷிப் வரைக்கும் இருக்கக்கூடியவர்களிடம் ஒரு ஒற்றுமையை நான் பார்க்குறேன். இந்த இருபது ஆண்டுகள், இருபத்தோரு வருஷம் ஆயிடுச்சு இந்த பழமொழியை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சு. அந்த குழந்தையா இருக்கட்டும், பெரியவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் கரெக்டாக இப்படி விரல் நீட்டி பேசுறது, கையை இப்படி பின்னாடி கட்டிட்டு நடக்கிறது, கையை பின்னாடி கட்டிட்டு பேசுறது, யாருக்குமே இப்படி அடிபணிஞ்சு நிற்காம கையில் பேக்கெட்டில் கை விட்டுட்டு பின்னு பேசுறது, அப்புறம் பார்த்தீங்கன்னா நெஞ்சம் நிமிர்ந்து நடக்கிறது, இதெல்லாம் இந்த துலாம் ராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். யாருக்காகவும் கோழைத்தனமாகவோ அடிபணிந்தோ அவர்களை காக்காய் பிடித்தோ அவங்கள வந்து இவங்க ஒருத்தவங்க முதுகில் ஏறி சோல்டரை மிரிச்சு டெவலப் ஆகிறதெல்லாம் இவங்கள்ட்ட இருக்காது. இவங்க வந்து என்னன்னா, இந்த மேச புள்ளி இருக்கு இல்லையா, மார்ச் இருபத்தி மூணு, இது செப்டம்பர் இருபத்தி மூணு, சம இரவு சம பகல் பொழுதாக இருக்கும். நூற்றி எண்பதாவது டிகிரியில் இந்த ஐப்பசி மாசத்துல இங்கே சூரியன் வந்து இங்கே சஞ்சாரம் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது அப்படி இல்லை, செப்டம்பர் மாதம் எடுத்துங்க, ஏன் உங்களுக்கு கன்ஃபியூஸ், செப்டம்பர் இருபத்தி மூணு அதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சம இரவு சம பகலாக இருக்கும். ஆக இதில் பிறக்கக்கூடிய இந்த ராசியோ லக்னமோ பிறக்கக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதுமே சுதந்திரமாக செயல்படக்கூடியவர்கள், சுயம் சுதந்திரமாக இருக்கக்கூடியவர்கள். ஆக இது உங்களுடைய கேரக்டர். இதுல இதுல இலக்குகளை நோக்கி பயணியுங்கள் என்று ஏன் நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னா, அந்த ஆறாம் இடத்துக்கு சனி வரும்போது நீங்க ஏதாவது ஒரு இலக்குகளை நோக்கி உங்களுக்கு அகல உழுவதை விட ஆழமாக, இவ்வளவு நாள் உங்களுக்கு தெரியும் என்ன பிஸ்னஸ் நம்ம பண்ணால் நல்லது, என்ன மாதிரி தொழில்களில் ஈடுபட்டோம், எதில் நமக்கு அடி விழுந்தது, கடந்த ரெண்டரை வருஷம் சனி பயிற்சியில் வந்து சனியில வந்து நமக்கு எதெல்லாம் வந்து தடங்கள் வந்தது, எதெல்லாம் நம்ம விட்டுறணும், எதை செலக்ட் பண்ணணும், எதை பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், எப்படி அதை பண்ணணும், அந்த இலக்குகள் விஷன் அண்ட் மிஷன் ரெண்டையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி காய் நகர்த்துனீங்கன்னா வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளுக்குள்ளார ஒரு நல்ல அறுவடையை நீங்கள் பெற முடியும். எப்பொழுதுமே வந்துங்க அவேர்னஸ் அவேர்னஸ் மிக மிக முக்கியம். அதே மாதிரி அலட்சியம் மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு உண்டான காரணம். உங்கள் நீங்களாம் அலட்சியமாக இருக்கக்கூடிய ராசியே கிடையாது. எந்த இருபத்தி நாலு மணி நேரமும் விழிப்புணர்வோடு இருக்கக்கூடிய ராசி எது? துலாம். அந்த விழிப்புணர்வு தான் உங்கள் வாழ்க்கையில வெற்றியை கொடுக்கும். ஆக பல நேரங்களில் சில ராசிமானம் கெட்டு போனவங்களாம் இருப்பாங்க இல்லையா, ராசி எப்படி கெடும், லக்னம் எப்படி கெடும்னு வீடியோ போட்டிருக்கேன். இப்போது வந்த சப்ஸ்கிரைபர்கள்லாம் என்ன யாருன்னு தெரியாது.
பழைய ஆட்கள் நேற்று ஒருத்தன் கூப்பிடுறாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே பன்னெண்டுலேயே யூடியூப்ல என்னை பார்த்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்புல இருக்கிறாங்க. கா நீங்கள் வகுத்து கொடுத்த வழிமுறையின் வழியில் அமெரிக்காவில் இன்னைக்கு செட்டில் ஆகிருக்கோம். நாங்கள் கோயம்புத்தூர்ல இருக்கும்போது நான் உங்களை பார்த்தேன், பேசினேன் நாங்கள். அது மாதிரி என்ன சொல்றேன்னா, சில வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விட்டு விடாதீர்கள். ஆறாம் பாவகத்தில் சனி வரும் பொழுது, வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும் பொழுது அதை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டீர்களேயானால் மிக அற்புதமான ஒரு உயரத்திற்கு நீங்கள் செல்லலாம். உங்களிடம் எல்லாரிடம் இல்லாத ஒரு திறமை, ஒருவரை பார்த்தவுடன் சின்ன குழந்தையா இருக்கட்டும், துலாம் ராசி அவங்கள பற்றி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணி சொல்லும். அவங்களோட லட்சணத்தை உடனே சொல்லும். பார்த்த உடனேயே அப்படியே சொல்லிடும், இவன் ஆகுமா, இவன் ஆக மாட்டான், இது வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆக மாட்டான். கெஸ்ஸிங், இன்டெப்தான ஒரு அனலைசிஸ் வந்து துலாம் ராசி ஆண் பெண் உங்கள் எல்லார்கிட்டுமே இருக்கும். அது சித்திரை நட்சத்திரமா இருக்கட்டும், விசாகமா இருக்கட்டும், சுவாதியா இருக்கட்டும். சித்திரை நட்சத்திரம் என்னன்னா கோபக்கார நட்சத்திரம். அதுல துலாம் ராசி ஒருத்தன் சரியில்லைன்னா டப்புன்னு அப்பவே நோஸ் கட் பண்ணிட்டு உள்ள வந்துடும். சுவாதி நட்சத்திரம் சிரிச்சுக்கிட்டே கடந்து போயிடும், ஏன்னா அது தேவகண நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துக்கு ஒருத்தவங்க பிடிக்கல அப்படின்னா டோட்டலா வந்து அவங்கள்ட்ட சண்டை போடுவதை விட விலகி சென்று விடுவார்கள். விசாகம் அப்படிங்கிறது கமெண்ட்ஸ் கரெக்டாக பண்ணும். ஏன்னா அவங்க நட்சத்திரமே வந்து குருவோட நட்சத்திரம். இதெல்லாம் இந்த இலக்குகளை நோக்கி பயணியுங்கள் துலா துலாம் ராசி நேயர்களே. இலக்குகள் என்பதை இன்னும் இரண்டரை ஆண்டுகளில் எதையாவது ஒன்றை நன்றாக சிந்தித்து உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள் என்ன நடக்குது. சித்திரை என்றால் மத்தியம வயதில் குரு பிளஸ் சனி, சுவாதி என்றால் சனி திசை, விசாகம் என்றால் புதனுடைய திசை லான்ச் பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் உங்கள் லக்கண ரீதியாக நீங்கள் பார்க்கணும். அதனால தான் இந்த வீடியோக்கள், ராசி பலன் வீடியோக்களில் முழுமையாக உங்கள் ஜாதக பலன்களை சொல்ல முடியாது. உங்கள் ஜாதகத்தை எடுத்து இங்கே போட்டு ஒரு லக்கணத்தை எடுத்து போட்டோம்னா தான் டோட்டலாக இது வந்து முழுமையடையும். துலாம் லக்கணத்துக்கு இப்போ சித்திரை நட்சத்திரம் சனி திசை நடக்குது சார். லக்கணத்துக்கு யோகாதிபதி சனி, சசயோகம். இந்த சனி திசையில தான் உங்களுக்கு முன்னேற்றம், அது வாங்கின சாரம், இப்படி நம்ம பார்க்கணும். எனவே நீங்கள் எங்கே போனாலும் பிழைச்சிக்கலாம், எல்லா இடத்துலையும் இருப்பீங்க. வந்த ஊரே சொந்த ஊர், யாருக்கும் பயப்படுறதில்ல, எல்லார்கிட்டையும் பழகுறீங்க, எல்லாரோட பிரச்சனையும் தீர்க்கிறீங்க. ஆனால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு இலக்குகளை தேர்ந்தெடுங்க. என்னுடைய நண்பன் ஒருத்தர் இருக்கான், அவன் பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரன். ஊரார் பிரச்சனை எல்லாம் கிளியர் பண்ணுவான், எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவான், உட்காந்து மணிக்கணக்கில் பேசிக்கிட்டு இருப்பான். கடைசியில் அவனுடைய வெற்றி இது வரைக்கும் இன்னமும் அந்த எல்கேஜிலே இருக்கு. நான் உங்களை பற்றி யோசிக்கிறேன், நீங்கள் மற்றவங்களை பற்றி யோசிக்கிறீங்க.
நான் உன்னோடு நீ யாரோடுன்னு ஒரு பழமொழி இருக்கும் இல்லையா, ஒரு இது ஒரு கவிதை. நான் உங்களோட இருக்கேன். என்னுடைய மைண்ட் செட் பூரா உங்களை எப்படி டெவலப் பண்ணணும், அதுதான் துலாம் ராசி சகோதர சகோதரிகளை வாழ்க்கையில் மேன்மைப்படுத்துவது எப்படி. ராசிமானம் கெட்டுருச்சா, லக்கணம் கெட்டுருச்சா, சந்திரன் ஏதாவது கேதுவோடையோ ராகுவோடையோ சனியோட சேர்ந்துருச்சுன்னா கெட்டுருச்சு. அது மாதிரிலாம் இருக்கக்கூடியவர்கள் ஜாதகத்தை பார்த்து நமக்கென்று தனக்கு பின்தான் தான தர்மம். அதனால ஒரு இலக்குகளை நோக்கி செல்லுங்கள். அடுத்தவருடைய இலக்குகளை அடைவதற்கு நீங்கள் ஏணி தோணி வாத்தியாராக இருக்கிறீர்கள். உங்களுக்கென்று ஒரு இலக்குகளை தேர்ந்தெடுத்து கொண்டு வாருங்கள். என்னை பொறுத்தவரை நான் உங்களுக்கு அற்புதமான வரக்கூடிய இரண்டரை ஆண்டுகளில் ஒரு நல்ல அறுவடைக்காக உங்களை தயார் செய்கிறேன் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக பிடித்தால் பகிருங்கள். உங்களுடைய ராசிக்காரங்களுக்கெல்லாம் அனுப்பி விடுங்க. நீங்களே வந்து அனுப்பி விட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்க. அப்போதான் இது உலகத்துக்கே தெரியும் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.